சூர்யா என் பையனை என்ன பண்ண என் அலறி அடித்து கொண்டு சுந்தரி மனோகரனை நோக்கி ஓடினால் மனோகரன் வாயிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது என் பையன் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் என்ன தைரியம் என் என் கண்ணு வனிதா உன் மருமக எப்படி என் பையனை அடிச்சிருக்கான்னு பாரு இதுக்கெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் என்ற சுந்தரி சூர்யாவை முறைத்துக் கொண்டே நின்றாள் சும்மா விட மாட்டீங்களா அப்ப என்ன பண்ணுவீங்க இந்த அடிக்கும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் ஒரு லட்சம் வாங்குவீங்களா என்று சூர்யா சுந்தரியை பார்த்து மிரட்டினான் பதட்டத்தில் அவனிடமிருந்து விலகி நடந்து சென்று கொண்டிருந்த சுந்தரி பின்னால் இருந்த டேபிளில் எடுத்து கீழே விழுந்தாள் போதும் நிறுத்து சூர்யா நல்லா இருந்த குடும்பத்தை நிம்மதியா இல்லாம ஆக்குனதே நீதான் என்ன தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே அவன் அடிப்ப மரியாதையா அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு இல்ல இந்த வீட்டை விட்டு வெளிய போ அம்மா போதும் நிறுத்துங்க சூர்யா உங்க வீட்டு வேலைக்காரன் கிடையாது நீங்க சொன்ன உடனே செய்யறதுக்கு அவன் என் புருஷன் இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதீங்க ரோட்ல போற பால்காரருக்கு குடுக்கற மரியாதையை கூட நீங்க அவருக்கு இல்ல இதுக்கு மேலயும் என்னால பொறுத்துக்க முடியாது வீட்ல எனக்கு என்ன மரியாதை இருக்கோ அதே மாதிரி என் புருஷனுக்கும் இருக்கணும் என்று பிரீத்தி உள்ளுக்குள் அடக்கி வைத்திருந்த ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாள் பிரீத்தி ஆவேசமாக பேசியதை கேட்டு வனிதா வாயடைத்து போய் நின்றாள் சூர்யா அப்படியே நில்லு நான் சொன்னது உன் காதல விழலையா மன்னிப்பு கேட்காம எங்க போலான்னு இருக்க இந்த வாசலை இப்ப நீ தாண்டுனா திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வரவே முடியாது என்று வனிதாவின் குரல் கேட்டதும் வாசப்படியில் கால் எடுத்து வைக்கப் போன சூர்யா அப்படியே நின்றான் பின் வனிதாவை பார்த்து சிரித்தவன் அங்கிருந்து வேகமாக கிளம்பினான் குட்டி போட்ட பூனை போல வாசலுக்கும் வனிதாவிற்கும் குறுக்கே பிரீத்தி ஓடிக்கொண்டே இருந்தாள் பின் சூர்யாவை துரத்தி கொண்டு பிரீத்தி வாசலில் கால் எடுத்து வைக்க நீ என்ன நினைச்சிட்டு இருக்க பிரீத்தி அவன் பின்னாடி போற என்ன தைரியம் இருந்தா அம்மாவை மதிக்காம போனவன் பின்னாடி போவ வீட்டுக்குள்ள திரும்ப உன்ன உள்ள விட்டுவேன்னு நினைக்கிறியா உனக்கும் அதேதான் இந்த வாசலை விட்டு தாண்டுனா இனி இந்த வீட்டுக்குள்ள யாரும் வராதிங்க என்று வனிதா எச்சரித்தாள் இவ்வாறு கூறினால் கண்டிப்பாக பிரீத்தி சூர்யாவை பின்தொடர்ந்து செல்ல மாட்டாள் என்று வனிதா கணக்கு போட்டாள் ஆனால் பிரீத்தி வேகமாக சூர்யாவை பின்தொடர்ந்து ஓடியது வனிதாவுக்கு வருத்தமாக இருந்தது கடைசி வரைக்கும் ஃபேமிலி மொத்தமும் டிராமா ஆடி என்னமா நடிக்கிறீங்க என்று சுந்தரி தன்னுடைய கைகளை தட்டிக்கொண்டே மனோகரன் அருகிலிருந்து எழுந்து நின்றாள் சுந்தரி போதும் உனக்கு மறுபடியும் சொல்லணுமா இந்த வீட்டை விட்டு வெளியே போ திரும்ப வராத என வனிதா கத்தினாள் வீட்டை விட்டு வெளியே வந்த சூர்யாவிற்கு வருத்தமாக இருந்தது சூர்யா நில்லு என்ற பிரீத்தி அவன் பின்னால் இருந்து மூச்சு முட்ட ஓடி வந்தாள் ஓடி வந்த களைப்பில் இழுத்து மூச்சு வாங்கியபடி நின்றாள் பின் மெதுவாக பேச ஆரம்பித்தாள் சூர்யா ஐம் சாரி என்ற பிரீத்தியின் கண்கள் கலங்கி இருந்தது சூர்யாவின் வேதனை பிரீத்திக்கு புரிந்தது பைத்தியம் நீ என்ன தப்பு பண்ண நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கவே கூடாது என்று கூறிக்கொண்டே மெதுவாக பிரீத்தியின் தலைமுடியை வருடினான் வனிதா செய்த தவறுக்காக பிரீத்தி வருந்த கூடாது என்று நினைத்தான் ஆனா இன்னைக்கு அம்மா அவங்க லிமிட்ட கிராஸ் பண்ணிட்டாங்க என்று கூறிக்கொண்டே அழ ஆரம்பித்தால் பிரீத்தி கவலைப்படாத பிரீத்தி உனக்கு தெரியாதா அத்தை எப்பவுமே இப்படிதான் அவங்க திட்டுவாங்க ஆனா அவங்க மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க என்று பிரீத்தியை சமாதானப்படுத்தினான் சூர்யா அம்மா பண்ண எல்லாத்துக்குமே உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கற வரைக்கும் நான் அந்த வீட்டுக்குள்ள போறதா இல்ல பிரீத்தி இப்படி பேசியது சூர்யாவிற்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தது மேல என்ன தெரியுது டெய்லி பாக்குற அதே ஸ்டார்ஸ் தான் இவ்ளோ நேரம் அதையே உத்து உத்து பாக்குறீங்களா ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் என்று பிரீத்தி அமைதியாக அமர்ந்திருந்த சூர்யாவிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தால் டெய்லி பாக்குற அதே ஸ்டார்ஸ் தான் ஆனா எவ்வளவு தடவை பார்த்தாலும் அதோட அழகு குறையவே இல்லல்ல என்று சூர்யா பெருமூச்சு வாங்கியபடி பிரீத்தியை பார்த்தான் அதே மாதிரிதான் எவ்வளவு நிம்மதியா இருக்கோ அதே மாதிரி நீ என் கூட இருக்கும்போது அந்த நிம்மதி எனக்கு கிடைக்குது என பேசிக்கொண்டே பிரீத்தியின் கையை கோர்த்து கொண்டு அமர்ந்தான் பிரீத்தியின் முகம் வெட்கத்தில் சிவக்க ஆரம்பித்தது சரி நான் ஒரு பிளான் சொல்றேன் அங்க போலாமா என்று சூர்யா ஆர்வமாக பிரீத்தியிடம் கேட்டான் இப்போ ரீடெவலப் ஆக போகுது உன் ப்ராஜெக்ட் ஏரியாக்கு பக்கத்துல இருக்க வில்லாக்கு போலாமா என வானத்தை பார்த்து கொண்டே கூறினான் சூர்யா அந்த வில்லா யாரோடது தெரியுமா சும்மா விளையாடாதீங்க எட்டி பார்க்க கூட நம்மள விடமாட்டாங்க அன்னைக்கு பேச்சுக்கு அந்த ஏரியா பிடிச்சிருக்குன்னு சொன்ன ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்ப கேக்குறீங்களா சும்மா விளையாடாதீங்க சூர்யா அங்க போய் செக்யூரிட்டி கார்டு கிட்ட எல்லாம் அடி வாங்குறதுக்கு என்கிட்ட தெம்பு இல்ல என தன்னுடைய போனில் இருக்கும் கான்டாக்ட்ஸை பார்த்து கொண்டே பிரீத்தி பேசினாள் நிஜமாதான் சொல்றேன் நைட் நம்ம அங்க பெரிய வில்லா என செல்போனை நோண்டி கொண்டிருந்த பிரீத்தி முகத்தை தன் கைகளால் ஏந்தியபடி பேசினான் ஏன் அந்த மலையே உங்களதுதான் சொல்ல வேண்டியதான பிரீத்தி சிரிக்க ஆரம்பித்தாள் அப்ப நான் ஒரு ஐடியா சொல்றேன் ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போய் தங்கலாம் என்று சூர்யா சொன்னவுடன் பிரீத்திக்கு தூக்கி வாரி போட்டது ஜோக் பண்ணது போதும் நான் ஒரு இடத்த கண்டுபிடிச்சிருக்கேன் அங்க போலாம் என்ற பிரீத்தி தன்னுடைய பாக்கெட்டில் செல்போனை வைத்துக் கொண்டு புறப்படுவதற்காக எழுந்து நின்றாள் டோன்ட் வேஸ்ட் டைம் சூர்யா இப்பவே நல்லா குளிர ஆரம்பிச்சிருச்சு நடுராத்திரியில இங்க அடிக்கிற குளிர்ல நம்ம நடுங்கியே செத்துருவோம் என்று பிரீத்தி பெஞ்சில் அமர்ந்திருந்த சூர்யாவின் கையை பிடித்து இழுத்தாள் எங்க போறேன்னு சொன்னாதான் நான் வருவேன் என்று சிறு குழந்தை போல சூர்யா அடம்பிடித்து அங்கேயே அமர்ந்து கொண்டான் சார் சொன்னாதான் வருவீங்களோ இப்ப நம்ம ஸ்னேஹா வீட்டுக்கு தான் போக போறோம் என பிரீத்தி கூறியதும் சூர்யாவிற்கு தூக்கி வாரி போட்டது ஸ்னேஹா என்ற பெயரை சூர்யா எதிர்பார்க்கவே இல்லை ஸ்னேஹா வீட்டிற்கு செல்வதற்கு பதிலாக வனிதாவிடம் மன்னிப்பு கேட்டு விடலாம் என்பது போல சூர்யாவிற்கு தோன்றியது ஸ்னேஹாவின் வீடு பிரீத்தியின் வீட்டிலிருந்து சற்று தொலைவில் இருக்கிறது அவளுக்கென்று தனியாக ஒரு பெரிய வில்லா கட்டியிருந்தாள் இப்போதைக்கு அவளுடைய வீட்டுக்கு செல்வதை தவிர வேறு வழி சூர்யாவிற்கும் தெரியவில்லை அதனால் ஸ்னேஹாவின் வீட்டிற்கு செல்வதற்கு அரைகுறை மனதுடன் சம்மதித்தான் அதே நேரத்தில் தன்னுடைய வீட்டிற்கு பிரீத்தியும் சூர்யாவும் வருவதை ஸ்னேகா தெரிந்து கொண்டாள் தான் என்னோட ஆட்டத்தை பார்க்க போற சூர்யா என்ற ஸ்னேகா வில்லத்தனமாக சிரித்தாள் அவள் சிரிப்பில் பல அர்த்தங்கள் இருந்தன ஸ்னேகாவிட மாட்டிக்கொள்ளப் போகும் சூர்யாவின் நிலை எப்படி இருக்கப் போகிறது தொடர்ந்து கேளுங்கள் தி பாஸ் உங்கள் பாக்கெட்